எந்த கம்மாய்க்கு போகணும்?
கும்பிட்டீங்கன்னா சரியா இருக்கும். வேட்டி இறக்கி விடுங்க. கைலினா பின்னாடி போயிருங்க, இதுதான் நல்லது. சாமி கும்பிட்ற இடத்துல கைலியோட இருக்கீங்க, வெள்ளை வச்சு கட்டி பின்னாடி நின்னுக்கு முகம் மட்டும் தெரியணும். கும்பிடுங்க எல்லாம் அப்படியே. அப்படியே கும்பிடுங்க எல்லாம் வச்சு. அங்கிட்டு போகணும். வெயிட் பண்ண சொல்கிறார்.
போடுங்க, எல்லாம் ஒரே மாதிரி
இது இந்த மூன்று கம்மாய்க்கும் செல்லுகிற இந்த பகுதி, இந்த சட்டர், இது பன்னியான் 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 பிரிவிலிருந்து பிரிந்து செல்லுகிற சட்டர். இது எஸ்என்சன் விரிவாக்கங்கள்.
எஸ்என்சன் எட்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர், எட்டாயிரத்தி எழுநூறு
ஆ ஆமாம், கொக்குளமும் பன்னியானும் பக்கத்தில் இணைந்திருக்கிற இந்த மெயின் கால்வாயிலிருந்து பிரிந்து செல்லுகின்ற சட்டரிலிருந்து தான் ஆமாம் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணுகிறது.
கிலோமீட்டர் எட்டு எழுநூறு.
இந்த தண்ணி ஒம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணி அந்த மூன்று கண்மாய்க்குமே போய் பாசனம் பெறுகிறது. இங்கே வந்து இந்த கம்மா வந்து இப்போ ஊர்குளம், நம்மளுடைய கொக்குளம் ஊரா இது கொக்குளம் ஊராட்சியும் புளியங்குளம் ஊராட்சியும் சேர்ந்திருக்கிற செக்கானூரணி பகுதியில் இருக்கிற கம்மாய். அது வந்து ஏற்கனவே அது பாசனத்திற்கு கிட்டத்தட்ட நூற்றம்பது ஏக்கர் இருக்கிறது கீழே பாசனம் பெறுகிற பகுதி.
ரெண்டு கம்மாய்.
ஆனால் அதே மாதிரி அந்த பக்கம் புளியங்குளம் ஊராட்சிக்குள்ள கோரைக்குளம் ஒன்று இருக்கிறது. அங்கேயும் ஒரு நூற்றி எண்பது ஏக்கருக்கு பாசனம் பெறுகிற அது பகுதி இருக்கிறது. அதனால் சில பேர் பாசனத்தை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், பாசனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் செக்கானூரணியை பொறுத்த மட்டிலே கிராமம் ஒரு ஒரு நகர்ப்புற வளர்ச்சி அடைந்து வருகின்ற காரணத்தினால் குடிநீருக்காகவும் அதே மாதிரி நிலத்தடி நீர் ஏறுவதற்கும் அது மிகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.